நொங்க நம்ம சர்பத்து போட்டு வச்சிருந்தோம். ஆனா இப்ப இது சாம்பார் மாதிரி ஆகி போச்சு. முப்பது நாளுக்குள்ள சாம்பார் கல்யாண வீட்டுல சாம்பார் வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது.
மோந்து பாருல.
அது அது கூட ரசமா கலந்த மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்கிறது நல்லா நாத்தம் அடிக்குது. ஒரு நூறுக்கு எண்பது சதவீதம் நாத்தம் அடிக்குது.
எண்பதுங்கிற ஆளா?
ஏன்
ஐம்பது இல்லாம கொடுக்க முடியாது.
நூறுக்கு ஐம்பது தான் கொடுக்க முடியுமா? அதுக்கு மேல கொடுக்க என்ன அடிக்க வராங்க. அதனால நூறுக்கு ஐம்பது சதவீதம் தான் நாத்தம் அடிக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப சிறப்பா
இது என்னடா இது? மூணு கண்ணு என்ன இருக்கலாம்.
மூணு.
தண்ணியா இருக்கு. தண்ணி கட்டி.
ஆமா, த தண்ணி நாங்க ஊத்தவே இல்லை. ஆனா சுத்தி அந்த பவுலும் அந்த நொங்கு சுத்தி பவுலுக்கு
அதனால தொந்தே வளர்ந்துட்டு.
உள்ள நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாங்களுமே அவளோட தான் இருக்கோம், நீங்களும் அவளோட தான் இருப்பீங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு.